ஹை வணக்கம் மக்களின் மக்கள், welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வரைக்கும் நம்ம எல்லாமே பாசிட்டிவ் தான் பார்த்தோம். இன்றைக்கி வீடியோவில் நெகட்டிவாக பார்க்க போகிறோம் ஆட்டோவில். அதாவது ஆட்டோக்காரங்களுக்கான நடக்கும் கொடுமைகள் அண்ட் டார்ச்சர்கள், இதுதான் பார்க்க போகிற மக்களின் மக்களே. ஒன் பை ஒன்னாக இல்லை, நம்ம நேரடியாக கருத்தை இது வரைக்கும் நான் அனுபவித்த எல்லாத்தையுமே இப்போ நான் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோ தொழிலுக்கு வரதா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். வாங்க, ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா, நீங்கள் சவாரி ஃபஸ்ட்டு சவாரி வருதுன்னு ஏதோ ஒரு சவாரி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு லொக்கேஷன் பிக் பண்ணுறாங்க. அந்த இடத்த பிக்கப் போயிட்டா இது இங்கே இல்லைப்பா, ஒரு 100 மீட்டர் தள்ளி வைப்பா, அந்த 50 மீட்டர் தள்ளி வைப்பா, நம்ம அங்கே போவோம், திரும்பி அங்கேருந்து திரும்பி இங்கே வருவோம், இங்கேருந்து அங்கே போவோம், அதுவே டென்ஷன் ஆகும். அதாவது லொக்கேஷனே தெரியாமல் லொக்கேஷன் போட்டு நம்ம டார்ச்சர் பண்ணுவாங்க ஃபோன்லேயே. ஆனால் வெளியே வர மாட்டாங்க. சந்து விட்டு வெளியே வந்தாலும் வீட்டிலேருந்து இறங்கி வந்தாலும் நம்ம லொக்கேஷன் தெரிஞ்சிடும். ஆனால் லெஃப்ட்டில் திரும்பினா மரங்க தானா, நம்ம அந்த ஏரியாவுக்கு புதுசாக இருப்போம். மரம் இருக்குதானே, அங்கே ஒரு கம்பெனி இருக்குப்பாண்ணா, அந்த கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் சந்து போதானா, லெஃப்ட்டு திரும்பினா ரைட்டு திரும்பினா இதுதானே எங்கள் லொக்கேஷன். அந்த மாதிரிலாம் பேசும்போது அப்படியே அப்படி ஏறும் போகிற மண்டியில் டென்ஷனு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த இடத்துக்கு புதுசாக இருப்போம், நம்ம ரெகுலராக ஓட்ட மாட்டோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து நம்ம தாம்பரம் சைடு தான் போனாங்கன்னு வச்சுக்க, அந்த லொக்கேஷன் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச லொக்கேஷன் அவங்க சொல்லுவாங்க, நம்மளுக்கு அது தெரியாது. அப்போ இருக்கும் பாருங்க கோபம், டென்ஷனாகும். அதேமாரி சவாரி பிக்கப் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க, எப்படியும் ஒரு வழியை ஏறி ஏறி பிக்கப் பண்ணிட்டோம். சரி, அவங்க போட்ட லொக்கேஷன் இட்டும் போகிறேன்னு வச்சுக்கோங்க, இட்டும் போயிட்டு ஒரு 50 மீட்ரு 100 மீட்ரு தள்ளி விடும்போது ஒரு 50 ரூபா, இப்போ 95 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க, சரி, ஒரு சாரி 100 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க, 110 ரூபாய் காட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 500 மீட்ரு 100 மீட்ரு தள்ளி விடும்போது ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா காட்டும். அது ஏன் கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஏன் 10 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குது காட்டுது, நான் போடும்போது 100 ரூபா தான் காட்டுச்சு, இது ஏன் காட்டுதுன்னு நிறைய பேர் என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இது ஏன்னா இதுதான் விளக்கமே. இப்போ நீங்கள் இங்கே இறங்க வேண்டிய லொக்கேஷனை ஒரு 100 மீட்ரு ஒரு 500 மீட்டர் தள்ளி இறக்கும்போது 10 ரூபா 5 ரூபா எக்ஸ்ட்ரா ஆடாகி தான் வரும். இது ரேப்பிடோவாக இருந்தாலும் சரி, ஓலாவாக இருந்தாலும் சரி, சில டைமில் வராது, ஆனால் ஒரு சில டைமில் வரும். இதுதான் காரணம். ஆனால் கஸ்டமர் இதை கேட்டு சண்டை போடுவாங்க, ஒரு 10 ரூபாய்க்கு சண்டை போடுவாங்க. அதெல்லாம் நான் என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லுவேன்னா, அம்மா தெய்வமே, நீங்கள் அந்த 100 ரூபாயே கொடுங்க, அந்த 10 ரூபா உங்களுக்கு தேவையில்லை அப்படின்ட்டு 100 ரூபாய் வாங்கிக்கிறோம். இதுதான் எங்கள் நிலமை. நாங்கள் என்ன பண்ணோம்னா, அந்த காட்டின லொக்கேஷனை அவங்களை இறக்கி விட்டு போயிருந்தா நாங்கள் பண்ணுறதுக்கு சரியான காசு வந்திருக்கும். நம்ம சரி பாவம் பார்த்து அவங்க நடப்பாங்க இவ்வளோ தூரம் போய் இறக்கி விடும்போது அவங்க கேள்வி கேட்கும்போது அப்போ தான் நம்ம யோசிக்க தோணும், நம்ம அவங்கள அங்கேயே இறக்கி விட்டு வந்துருக்கோம் அப்படின்ட்டு. நான் நிறைய பேர்ட்டு கேட்டிருக்கேன், ஏன்னா உங்களை அங்கேயே நான் இறக்கி விட்றேன் வாங்க உட்காருங்கன்ட்டு, அவங்க திரும்பி காசு கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லி ஏமாத்துறாங்க. அதேமாதிரி இப்போ ஒரு லொக்கேஷன் போய் ட்ராப் பண்ணுற வச்சுக்கோங்க, பில்லு வந்து 99 ரூபா வரும். ஒரு ரூபா போட்டு 100 ரூபா போட்டால் என்ன, போட மாட்டாங்க. 99 ரூபா கரெக்டாக போட்டுக்குவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்க 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கல, இந்த 1 ரூபா 2 ரூபா எக்ஸ்ட்ரா போடுறது உங்களுக்கு என்ன போயிடுது? நிறைய பேர் நான் தான் பார்த்துருவேன். 199 ரூபா வந்து 199 ரூபா போட்டு போகிறாங்க, 196 ரூபா இப்போ ஒரு 4 ரூபா போட்டு போட்டு போகிறதுல என்ன போயிடுது? இந்த 4 ரூபாயும் போட மாட்டாங்க.
அதேமாதிரி நைட் டைமில் சவாரி எடுக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் ரூடாக பேசுவோம், டேய் இப்படி போட, மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் உங்களை மாரி மனுஷன் தான், புரியுதுங்களா? எங்களுக்கு மரியாதை கொடுங்க, புரியுதுங்களா? நாங்கள் உங்களளவுக்கு பெரிய ஆளும் கிடையாது, நீங்கள் எங்களளவுக்கு ஜான்பவன் கிடையாது. எல்லாம் சராசரி மனிதர்கள் தான். மனிதனுக்கு மதிப்பு கொடுக்க பழகுங்க. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு மதிப்பு குடிச்சு இது பண்ணுறீங்களோ அதுதான் நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு எட்டுமே விடுவோம். அதேமாரி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சென்னை டி நகர்லேருந்து மடிப்பாக்கத்துக்கு ஒரு அக்கா இட்டு போனேன். அப்போ என் பொண்ணு 6 மாதம் குழந்தை. மடிப்பாக்கத்துக்கு ஒரு அக்கா இட்டு போனேன். அப்போ வந்து என் பொண்ணுக்கு வீல் வண்டி கேட்டாங்க. சரி, நான் அப்போ கையில் காசு இல்லை, அப்போ ரொம்ப கடன், அதாவது என் ஆட்டோ சீஸ் ஆகி அப்போ கஷ்டப்பட்டால் தான் ஒரு நாளைக்கு 1000 ரூபா இருந்தால் தான் என்னால் சமாளிக்க முடியுன்ற நிலமையில நான் வண்டியை போய் பார்க்குறேன். இதுமாதிரி இந்த தள்ளுவண்டி ஒரு இருக்கும், மரத்தில் இருக்கும். அது ஒரு அக்காட்ட ஒரு 5 நிமிஷம் இருக்குக்கா, அந்த வண்டியை மட்டும் பார்த்து வரேன்ட்டு போய் பார்த்தேன். அவன் 700 ரூபான்னாங்க அந்த வண்டி கடையில். அந்த அக்கா வண்டியில் உட்காந்துற அக்கா கேட்டாங்க, என்னப்பா போய் கேட்டு வந்துட்டேப்பா. இல்லைக்கா 700 ரூபான்றாங்க, என்கிட்ட 350 ரூபா தான் இருக்குது, அது வாங்க என்கிட்ட காசு இல்லைங்கன்ட்டு. சரி கம்முன்னு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த அக்கா கிட்ட ட்ராப் பண்ணும்போது பில்லு 350 ரூபா வந்துச்சு. 350 ரூபா கொடுத்துட்டு மேலே 300 ரூபா கொடுத்தாங்க, புரியுதுங்களா? ஏன் எனக்கு அப்பயே ஒரு மாதிரி கண் கலங்கிடுச்சு. நீ உங்கள் பொண்ணுக்கு எடுத்துமே கொடுப்பா, வாங்கி கொடு 350 ரூபா போட்டு, புரியுதுங்களா? அந்தமாரி நல்ல மனசு யாருக்கு வரும்? ஒரு சில பேருக்கு தான் வரும், பார்த்தீங்களா? இந்த மாரியும் இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, தம்பி என்னப்பா என்ன எந்த ஊர் நீ ஐயா அப்படி ஒரு மாதிரியாக பேசுவாங்க. இப்போ இடையில ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட சென்னை ஏர்போர்ட் ட்ராப் வந்து ஏர்போர்ட் ட்ராப் பண்ணேன். ஏர்போர்ட் ட்ராப் பண்ணிட்டு வர வழியில் அவன் மீனம்பாக்கம் பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அவன் ஏதோ வக்கீலன்ற ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து போட்டு பொழந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் புக் பண்ணிடுறேன், நான் போய் ஆட்டோவில் ஏறிட்டேன். அவன் சிகரெட்டு பிடிச்சிக்கிட்டு என் மூஞ்சில் ஃபுல் ஊதுறான். எவ்வளோ டென்ஷன். நம்ம அந்த சிகரெட்டு பழகினாலே எனக்கு பிடிக்காது. நான் என்ன பண்ணுறேன், டென்ஷன் ஆகி ஏன்னா இறங்குங்கண்ணா தயவு செஞ்சு, எனக்கு சிகரெட் அடிக்கலாம் பிடிக்காது, அப்படி இறங்கி விடணும்னா இறங்க முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஆலந்தூர் ஆட்டோ சங்கம், அதாவது ஆட்டோக்காரங்க சங்கம், அவங்ககிட்ட விட்டுட்டு நான் இவங்க ரொம்ப ராங்காக பண்ணுறாங்க, சிகரெட் அடிச்சு ரொம்ப பண்ணுறாங்கன்னா அவர் அவங்களாம் பேசி ஒரு வழியாக இறக்கி விட்டாங்க. இந்த மாதிரி கொடுமையும் நடக்கும். அவன் ஆட்டோவில் உட்காந்து எவ்வளோ கெட்ட கெட்ட வார்த்தைலாம் பேசுவான் தெரியுமா? அதெல்லாம் நம்ம கேட்கும்போது, எங்கள் காது கேட்கும்போது இந்த தொழில் நம்ம அப்படி கஷ்டப்பட்டு ஆகணுமா அப்படின்னு நினைப்போம். இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும். அதேமாரி திடீர்னு என்ன சொல்கிறது, ஒரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்க, ஒரு இங்கே தான் லொக்கேஷன் காட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்தாண்ட போனால் லொக்கேஷன், ஆனால் இடையில பார்த்தீங்கன்னா பேரிகேடு போட்டு நீங்கள் இப்படி சுற்றின்னு போகணும்னு 4 கிலோமீட்டர் சுற்றின்னு போகும். அதாவது 100 மீட்டர் லொக்கேஷன் இருக்கும், ஆனால் 100 மீட்டர் போக முடியாது. ஏன்னா நடுவில் இந்த மெட்ரோ இடத்துல வேலை நடக்கும். அதுக்காக 2 கிலோமீட்டர் சுற்றின்னு போய் அவங்கள விட்ற மாதிரி இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ரா காட்டும்போது அவங்க கேட்பாங்க, ஏன்பா எக்ஸ்ட்ரா காட்டுது, நீ என்ன ஃபோர்ஜரி? எனக்கும் அதுக்கும் அந்த ஆப்புக்கும் நம்மளுக்கு சம்மந்தமே இருக்காது. நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணுறீங்களா, என்னப்பா ஃப்ராடு பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க ஒரு மாதிரியாக. அதுக்கப்புறம் அதெல்லாம் சமாளித்து காசு வாங்கி வரதுக்குள்ள போதும் போதும். அப்புறம் ஒரு சில நேரங்களில் அவங்க 500 ரூபாயா கொடுப்பாங்க, நம்மகிட்ட சில்லறை இருக்காது, அவங்ககிட்ட கூகுள் பேயும் இருக்காதுன்னு. என்கிட்ட கூகுள் பே நான் காசு அனுப்புறேன்னா இருக்காதுன்னு. அந்த நேரத்தில் நம்ம சில்லறைக்கு அழிஞ்சு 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 ஐயோ பாழா படுத்துருவோம். சவாரி 100 ரூபா தான் இருக்கும், ஆனால் நான் 500 ரூபா கொடுப்பாங்க. எனக்கு சில டைம் 70 ரூபாய்க்கு சவாரிக்கு 500 ரூபா கொடுக்குறாங்க. நான் எங்கே போகிறது சில்லறைக்கு?
இதில் அப்புறம் திரும்பி பேங்க்கில் போய் தேடி அதுக்கப்புறம் சில்லறையை பொறுக்கி கிறுக்கி கொடுத்து சமாளித்து அனுப்புறதாரு. இதே மாதிரி தான் தயவு செஞ்சு ஆட்டோ ஏற வரவங்க நீங்கள் எவ்வளோ சவாரின்னு பார்த்து முடிஞ்ச அளவுக்கு சில்லறை எடுத்துகிட்டு வாங்க. இவங்க எங்கிட்ட வந்து சண்டை போடுறது, நீ சில்லறை வச்சிருக்க மாட்டியா, நீ ஆட்டோ டிரைவர் தானே அப்படின்ட்டு. எல்லா டைம்லையும் எங்களுக்கு சில்லறை வர்றதில்ல. ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு காலத்தில் வந்துச்சு. இப்போ இந்த ஜிபே அதாவது ஜிபே எல்லாம் வந்த பிறகு யாரையுமே இப்போ கையில் கொடுக்கல. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வசூல் ஆகுதுன்னா அது 700 ரூபா ஜிபேல தான் வருது, 300 ரூபா மட்டும் தான் கையில் வருது, புரியுதுங்களா? அதுவும் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து இப்போ நான் ஏர்போர்ட் சென்ட்ரல் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஆனால் என்கிட்ட ஜிபேல காசு இருக்குண்ணா உங்களுக்கு 300 ரூபா அனுப்புகிறேன், நீங்கள் எங்கள் கையில் கொடுங்க டிக்கெட் வாங்குறதுக்கா ஏடிஎம்ல போய் எடுக்க முடியும். அந்தமாதிரி நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருப்பாங்க. அந்தமாரி நடக்கும், புரியுதுங்களா? இப்போ 10 20 இப்போ நான் லாஸ்ட்டாக ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது மாலை போட்டு சவாரி வந்தார். எனக்கு கிட்டத்தட்ட அன்றைக்குன்னு பார்த்து என்கிட்ட ஒரு 20 ரூபா நோட்டு 4, 50 ரூபா நோட்டு 4, 100 ரூபா நோட்டு 2, அது மொத்தமாக அவரே வாங்கிக்கணும் 500 நோட்டு கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு ஒரு 100 ரூபா கொடுத்தாரு. தேங்க்ஸ்ப்பா, இந்த நேரத்தில் சில்லறை எங்கேயுமே தேட முடியாதுன்னு கொடுத்தாரு. அந்த மாதிரி கஸ்டமர் கிடைப்பாங்க. இதெல்லாம் ஆட்டோ தொழில் சாதாரணமான விஷயம். திடீர்னு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க, பஞ்சர் டயரை வெடித்து நின்றோம். அந்த இடத்துல நம்மளே ஸ்டெப்னு எடுத்து நம்மளே மாற்றி நம்மளே எடுத்துன்னு போகணும். யாரும் உதவி பண்ண வர மாட்டாங்க. ஒரு சப்போஸ் லாங்கில் போகும்போது பெட்ரோல் இல்லாமல் கேஸ் இல்லாமல் ஆஃப் ஆகிடுச்சுன்னா டோ பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. எப்படியோ ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட கெஞ்சி கிஞ்சி கூத்தாடி பண்ணதான் ஒரு சில பேர் மனசை வச்சா பண்ணுவாங்க. அப்படிலாம் நம்ம தெரிஞ்சு ஆட்டோ ரெண்டு வந்தால் தான் முடிஞ்ச அளவுக்கு கேஸை வந்து நீங்கள் ஆவறதுக்கு முன்னாடியே போட்டுங்க. அப்படி இல்லைன்னா பெட்ரோல் அடிஷ்னலாக வச்சுக்கோங்க. பெட்ரோல் போட்டு வச்சுனே இருங்க 2 லிட்டரு, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இதெல்லாம் ஆட்டோ தொழில் நடக்கும். இதெல்லாம் மீறினா தான் நம்ம ஆட்டோ தொழில் ஒழுங்காக ஓட்ட முடியும். எல்லா கஸ்டமரும் நல்லவங்களும் இல்லை, எல்லா கஸ்டமரும் கெட்டவங்களும் இல்லை, புரியுதுங்களா? அதை நினச்சி ஆட்டோ தொழிலை தொடருங்கள். மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் மக்களை. நன்றி, வணக்கம். ஆட்டோ தொழிலில் எதுனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.